நமஸ்காரம். என் பேர் தாமோதரன் ராவ், சொந்த ஊர் காரைக்குடி. இந்த ஊர் கயால நான் இருக்கிறேன். தமிழ்நாடுலேருந்து வந்த மக்களுக்கு நாங்கள் இங்கே கயால பிண்டம் பிரதானம் பண்ணிட்டு முடிச்சுக்கிட்டு பரம்பரை நம்ம இதே காரியம். இந்த ஊரில் ஒரு அசுரன் முதல்ல இருக்கிறாங்களா, அந்த அசுரன் பேர் தான் கயாசுரன். இந்த ஊருக்கு முதல் பேர் மகத தேசம் கஞ்சனாபுரி. அந்த அசுரன்னா கும்பகரன் மாதிரி அஞ்சு கோசம் உயரம், நூறு வருஷம் ஒரே கால் மேலே அந்த அசுரன் தவ பண்ணாரு. தவ பண்ணிக்கு அப்புறம் அந்த அசுரனுக்கு வர கிடைச்சதா. அந்த அசுரன் வரல என்ன கேட்டாரு, நான் கண்ணில் யாருக்கே பார்க்கவும் அந்த ஆள் சத்து போனோம், சத்து போயிடுவானா, அவருடைய ஆத்மாக்கு நேரே ஒரு ஸ்வர்க்கத்தில் ஒரு இடம் வேணும். இந்த மாதிரி நூறு வருஷம் தவ பண்ணிக்கு அப்புறம் அந்த அசுரனுக்கு வர கிடைச்சதானா ஒரு பிரச்சனை ஆகிப்போச்சு. ஏன்னா நம்ம எல்லாருக்கும் பிறந்த நாளுக்கு முன்னாடியே எல்லாருக்கும் தலைமையில வேஷ் குறிச்சி பிரம்மா நம்ம எல்லாருக்கும் பிறந்து கொடுத்துக்கிறாங்களா. அந்த அசுரன் பார்த்துருக்கிறாருன்னா அந்த காலில் யாருக்கு நூறு வருஷம் தொண்ணூறு வருஷம் சின்ன பெருசு யாரோ அந்த அசுரனுக்கு கண்ணுக்கு நேரே கடத்துக்கிறாங்களான்னா எல்லாரும் சத்து போயிருக்கிறாரே. அதே விதிக்கு மாறியாய் போச்சு. அதனால் பிரம்மா விஷ்ணு மகேஷ் முப்பத்தாறு கோடி தேவதாக்கள் எல்லாரும் ஒன்னா இங்கே வந்து அந்த அசுரனுக்கு இங்கே சாந்தி பண்ணிருக்காரு. சாந்தி பண்ணி கால் தலை முதல்ல வரைக்கும் மாற்றி அவருக்கு திருப்பி ஒருவர் கொடுத்துட்டு போனாரு. நீ முன்னாடி கண்ணில் பார்த்துட்டு பார்த்துட்டு சுவர்க்கத்தில் அனுப்பிட்டு இருக்கீங்களா, நாளைக்கு எல்லாரும் சத்து போயிடுவானே, திருப்பி நீங்கள் யாருக்கு அனுப்பிக்க முடியும்? இனிமேல் நீங்கள் கீழே இருக்கணும். யாருக்கு வம்சத்தில் குடும்பத்தில் யாரோ சத்து போயிடுவானே அவங்களாம் முன்னோர்களுக்கு நம்பி இங்கே வருவார். வந்துட்டு உங்கள் மேலே உட்காரட்டை யாரோ கயால பித்ரு பூஜை பண்ணுவாங்களான்னா அவங்களாக முன்னோர்களுக்கு நீங்கள் சுவர்க்கத்தில் போகிறதுக்கே ஒரு வழி கொடுக்கணும். அதனால் கயா பிண்டம் மோட்ச பிண்டம் அப்போ இருந்தே இந்த ஊர் காரியம் நடத்திட்டு இருக்காரு. இங்கே ராவு காலம் ஏம் கண்டம் நாள் நட்சத்திரம் எதுவுமே பார்க்கக்கூடாது. சூரிய உதயம் சூரியாஸ்திக்கு முன்னாடி வரைக்கும் டெய்லி இந்த காரியம் இங்கே நடக்கும்.
அதுக்கு அப்புறம் இந்த ஊரில் சீதை தசரத் சக்கரவர்த்திக்கு பிண்டம் பண்ணியிருக்காரு. அந்த காலிலிருந்து இங்கே பெண்களுக்கு அதிகாரம். மீதி ஊர் காசி, ராமேஸ்வரம், பத்ரி இங்கேயோ போவீங்களா, லேடிஸ் பிண்டம் போட முடியாது. கயா ஒரே இடம் தான். ஆம்பளை மாதிரி பெண்கள் சுமங்கலி வீடோ யாரோ தனியாக வந்தேன்னா கயாவில் மட்டும் லேடிஸ் பிண்டம் போட முடியும். இப்படி வனவாசம் முடிச்சு காலத்தில் ராமர் சீதா எல்லாரும் இந்த ஊருக்கே வந்திருக்காங்களா. இந்த ஊரில் யார் இருக்கானா, ஆறு பேர் பல்குனி நதி. அந்த பல்குனி ஆறுக்கு அந்த பக்கம் கரியில் சீதா பிராட்டிக்கு உட்காரட்டை ராம் சொல்லிட்டு போயிருக்காங்களா, நான் பிண்டம் பொருள் எல்லாம் வாங்கி போகிறோம், வந்தக்கு அப்புறம் கோயிலுக்கு போய் அப்பாக்கு கர்மம் முடிச்சு அப்புறம் அயோத்திக்கு போவோம். ஏன்னா அயோத்திக்கு போயிடுவோன்னா திருப்பி அங்கே இருந்து இங்கே வர முடியும் முடியாது, சொல்ல முடியாது. கொஞ்சம் வரைக்கும் சீத்தை இங்கே உட்காருக்கலாம். சீத்தை சரி சொல்லி ஆத்தன் கறி உட்காரட்டாங்களா. அப்போ கடை விதி கிடையாது. கிராமத்தில் போய் பொருள் வாங்கணும். பொருள் வாங்கி வாங்கினா மத்தியானம் ஆகி போயிருக்காரு, ராம் வரவே இல்லை. மத்தியானம்க்கு மேலே தசரத் சக்கரவர்த்தி கேட்குறாங்களா, நான் பசிக்கிறேன், எங்களுக்கு ஒரு பிண்டம் வேணும், நான் பசிக்கிறேன், எங்களுக்கு ஒரு பிண்டம் வேணும். இந்த சவுண்டு சீதா பிராட்டி காதுல இப்படியோ கிடைச்சுதா. சீத்தை உடனே சொன்னாரு, ஆமாம் மாமா, அதனால் தான் நாங்கெல்லாம் இங்கே வந்தோம், உங்கள் மகன் பொருள் வாங்கி போயிருக்காரு, வராங்களான்னா உடனே நாங்கள் எல்லா பிண்டம் கொடுக்குறேன், கொஞ்சம் இருக்கலாமாமா. தசரத் மகாராஜா என்ன சொன்னா, இல்லை இல்லை, எங்கள் டைம் முடிச்சு போச்சு, இனிமே நான் பெண்களுக்கு அதிகாரமே கொடுத்துக்கிறேன், நீங்களே நம்மளுக்கு ஒரு பிண்டம் சீக்கிரம் கொடுத்துக்கலாம். சீதை சொன்னா, நான் இப்படி பிண்டம் கொடுக்க முடியும், எங்கள் புருஷன் ஈரோடு இருக்காரு, இந்த கர்மம் நான் பண்ண மாட்டேன். பண்ண மாட்டேன் சொல்லினா தசரத் மகாராஜா கோபம் வந்து என்ன சொன்னாரு, நீ பிண்டம் கொடுக்கலைன்னா நான் உங்களுக்கு சாபம் தரேன். சீதாவு கோபம், ஏ மாமா புதுசை வந்தை பதினாலு வருஷம் வனவாஸ் போய் சொல்லிட்டீங்களா, திருப்பி உங்க நல்லா பற்றி சௌரி பற்றி எவ்வளோ கஷ்டப்பட்டு எங்கேயோ வந்தோம், மறுபடி சொல்லியிருக்கிறீங்களா சாபம் கொடுப்போம், இது என்ன அர்த்தம் மாமா? தசரத் மகாராஜா பொறுமையாக சொன்னார், சீதை எங்களுக்கு தெரியும் ராமனா மரியாதா புருஷோத்தமம், எங்களுக்கு அவசியமே பிண்டம் கொடுப்பாரு, அந்த டைம் வரைக்கும் நான் இங்கே இருக்க மாட்டேன், நீ பிண்டம் கொடுப்பீங்களான்னா எங்களுக்கு மோட்ச வழிக்கு போக முடியும், நீ பிண்டம் கொடுக்கலைன்னா நான் உடனே நரக்கத்தாலே போக போகிறோம், அதனால் உங்கள்கிட்ட திருப்பி பிரார்த்தனை பண்ணிக்கிறோம், ஹே சீதை எங்களுக்கு இப்படி ஒரு பிண்டம் தரலாம்.
கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டே சீதா பிராட்டி சொன்னாரு, எதுக்கு நீங்கள் நரகத்தாலே போவீங்களா? சரி, நீங்கள் கயாக்கு பெண்களுக்கு அதிகாரம் கொடுத்துக்கிறீங்களான்னா நான் உங்களுக்கு சொல்லி மாதிரி பிண்டம் போட்டுறதுக்கு நாங்கள் ரெடி மாமா, பொருள் கிடையாது, இப்படி பிண்டம் போடுவோம். தசரத் மகாராஜா சொன்னா, நீ கண்ணில் பாருங்க, உங்களுக்கு என்ன கிடைக்கிறாங்களா அதே ஒரு ரெண்டு பண்ணிங்களுக்கு சீக்கிரம் கொடுத்துக்கலாம். சீத்தை ஆத்தன்கரையில் எழுந்துட்டு நாலு பக்கம் பார்த்துருக்காரு, ஒன்றுமே கிடைக்கலனாக்க கீழே இருந்த மணல் எடுத்துட்டு மூணு பிண்டம் பிடிச்சி மாமனார் பேர் சொல்லி கொடுத்துட்டாரு. அதே பிண்டம் வாங்கி தசரத் மகாராஜா சீதா பிராட்டிக்கு ரொம்ப ஆசீர்வாதம் கொடுத்துட்டு போனாரு. போனாருன்னா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ராம் லட்சுமணன் பிண்டம் பொருள் எடுத்துட்டேன் ஆத்தன்கரைக்கு நிற்கிறாங்களா, சொந்தமாக பேசுகிறாங்களா? இப்படி தாண்டி பிண்டம் பண்ணி இடத்துல போக முடியும்? ஆற்றுல நிறைய தண்ணி போதா, அன்டைம் ஆகிப்போச்சு. சீதா ராம்கிட்ட போய் சொன்னா, சாமி இப்போத்தான் அப்பா வந்தாய் பெண்களுக்கு அதிகாரம் கொடுத்தேன், நம்ம கையில் பிண்டம் கேட்டாரு, நான் அவருக்கு மணல் பிண்டம் கொடுத்துட்டேன், மறுபடியும் யாருக்கு பண்ண போறீங்களா? எதுக்குன்னா ஒரே நாளில் ரெண்டு வாட்டி பிண்டம் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி நினச்சிட்டு சீத்தை சொன்னா ராம் கோபம் ஆகி போயிருக்காரு. ஏமா உங்களுக்கு நல்லா தெரியும் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு பொருள் வாங்கி போனேன், ஏன் நடுவில் இந்த மாதிரி பேசுகிறீங்களா? நம்ம கூட வரத்துக்கு உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா பேசாமல் இருக்கலாமா, நான் முடிச்சுட்டு வரேன். சீதா சொன்னா, ஏன் சுவாமி இந்த கர்மம் நான் பண்ணணும்னா உங்களுக்கு விசுவாசம் இல்லையா? அதனால் நான் முன்னாடியே அஞ்சு பேர் சாட்சி வச்சு அவங்கள கண்ணு நேரே காரியம் பண்ணினேன். தேவைப்படும் நான் அஞ்சு பேர் வர சொல்லிக்கிறேன், நீ கேட்டு நான் கேட்கலாம். ஒரு ஐயர், ஒரு மாடு, ஒரு இந்த ஒரு ஆர், ஒரு துளசி, ஒரு ஆழ்மரம். ராமர் கேட்க காலத்தில் நாலு பேர் போய் சொன்னாரு. அதனால் சீதா பிராட்டி இங்கே நாலு பேருக்கு சாப்பம் கொடுத்துட்டு போயிருக்காரு. அந்த ஐயருக்கு சாப்பம் கொடுத்துருக்காரு, உங்கள் பரம்பரை வரைக்கும் யாருக்கு திருப்தியே வராது வராது, கடைசி வரைக்கும் அப்படியே சத்த போவீங்களா? கயாவாலி ஐயர் சொல்லுவார். மாடுக்கு சாப்பம் கொடுத்துருக்காரு, உங்கள் முகம்க்கு யாருமே பூஜை செய்ய மாட்டாரு. அன்னைக்கு இருந்த மாடுக்கு பின்னாடி பூஜை எல்லாம் ஆகி போயிருக்கிறாரு. அதுக்கு அப்புறம் இந்த ஊர் ஆர், பெரிய ஆர், பேர் பல்குனி நதி. சாபம் உங்கள் தண்ணியை போறா, நீ குப்தத்தா இருப்பீங்களா? மழை பெஞ்சு தண்ணி வரும், தாங்காது. இன்னைக்கு பார்க்குவீங்களா புல்ல போதா, மறுநாள் பாதி, முன்னா நாள் காண ஆய்ப்பது. ஆனால் எப்பவுமே ஒரு அடி காலி பண்ணினா டக்குன்னு கீழே இறந்த தண்ணி கிடைக்கும். குப்த கங்கா. அதுக்கு அப்புறம் துளசி. துளசிக்கு சாப்பம்னா நீங்கள் எவ்வளோ பவித்திர இருக்கீங்களா அதே மாதிரி அசிங்கமான இடத்துல உங்களுக்கு பிறந்தானோ அப்போ அந்த குப்பை மேலே காவாக்கி அக்கம் பக்கம் கலீச்ச இடத்துல துளசி செடி ரெடி ஆகி போயிடுவாரு.
ஆலமரம் முன்னும் தான் சத்தியம் சொன்னாரு. சீதா பிராட்டி அவருக்கு ஆசீர்வாதம் கொடுத்துட்டு போனாரு. நீ எப்பவுமே பச்சை கலர் இருப்பீங்களா, அதுக்கு பேர் அக்ஷய் பட்டம். அந்த இடத்துல பித்ரு கர்மம் முடிச்சிட்டுக்கு அப்புறம் அந்த மரம்க்கு மதிப்பா கொடுக்கறதுக்கு நாங்களாம் கேட்போம், நீங்களா வாயில விட்டுட்டு போகணும். ஒரு காய், ஒரு பழமோ, ஒரு ஆள்மரம் இலை. ஊருக்கு போய் கடைசி வரைக்கும் சாப்பிட்டு கூடாது. கயா முறையில் இங்கிருந்து எல்லாரும் கோயில் விஷ்ணு பாதம் வரணும், உட்காரணும், முப்பத்தி ரெண்டு பின்னம் உருட்டுக்கணும், ரெண்டு மணி நேரம் ஆகும். அப்பா அம்மா தாத்தா பாட்டி முப்பாட்டன் முப்பாட்டி, அம்மாவுடைய அப்பா தாத்தா முத்தாத்தா, அம்மாக்கு அம்மா, அம்மாக்கு பாட்டி முப்பாட்டி, யாரோக்கு தாய் மாமா மாமி, அம்மாக்கு அக்கா தங்கச்சி அவரோட வீட்டுக்கார், மாமனார் மாமியார், யாரோக்கு கணவர், பெரியப்பா சித்தப்பா பெரியம்மா சித்தி, அத்தை அத்தை புருஷன், சின்ன வயசுல பெரிய வயசுல யாரோக்கு அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி சத்து போனாரு. வம்சம்க்கு உள்ளே யாரோ உடனே பிறந்த உடனே சத்து போனாரு. பெட்டாவுக்கு பல் பசங்களா அவங்களாக்கு கர்வையே ரெண்டே போயிருக்கிறாங்களா, ரெண்டு மாசம் மூணு மாசம் அவங்களுக்கு பேரு ரூப் ஒண்ணுமே கிடையாது. அவங்களுக்கு ஆத்மாவோ எப்பவுமே சுத்தி சுத்தி இருக்கிறாங்களா. அந்த மாதிரி வீட்டுல பசுமாடு சட்டாங்களா, பங்காளி வழியார் சட்டாங்களா, சமஸ் பித்ருக்களுக்கு பிண்டம் தர்ப்பணம் முடிச்சுட்டுக்கு அப்புறம் முன்னோர்களுக்கு தானம் பத்தி வேஷ்டி துண்டு தட்டு டம்ளர் புடவை ஜாக்கெட் துணி கடைசியில் கையில் எடுத்துட்டு முன்னோர்களுக்கு நஞ்சி கோத்திரம் சொல்லி பிராமணருக்கு அன்னதானம்க்கு நூறு ரூபாய் தட்டுக்கு மேலே வச்சு பனி சாஸ்திரி கொடுத்துட்டு நமஸ்காரம் பண்ணி பிண்டம் எடுத்துட்டு மகாவிஷ்ணு பாதத்தில் போய் கரைச்சிக்கணும். அதுக்கு அப்புறம் கடைசியில் அந்த மரம்க்கு போனோம். மரத்தடிக்கு போய் நாங்கள் ஒரு த தர்வை மோதிரை கொடுப்போம். அவுட் பண்ணிட்டு பிரிச்சுட்டு மரம்க்கு போடணும். ஒரு பரகாரம் பண்ணிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மரம்க்கு கீழே அஞ்சு ரூபா பத்து ரூபா அவசியம் போடுங்க. அக்ஷய தானம் முடிச்சுட்டு கையை காலை கழுவிட்டு திருப்பி ரூமுக்கு வரணும். நமஸ்காரம்.
நமஸ்காரம் சாமி. ஒரு சின்ன விஷயம், தா பிண்டம் போடையில மூன்று இடத்துல பிண்டம் போடணும்னு சொன்னீங்க, அதை சொல்லுங்க.
மூணு இடத்துல பிண்டம். ஒரு பிராமின் சிராத்தம் இருக்காரு, ஒரு நான் பிராமின் சிராத்தம் இருக்காரு. பிராமின் சிராத்தம்னா அறுபத்தி நாலு பிண்டம் சாதம் பிண்டம் ரெடி பண்ணி மூணு இடத்துல பல்குனி நதி பதினேழு பிண்டம், இருபத்தோரு பிண்டம் விஷ்ணு பாதத்தில், அறுபத்தி நாலு பிண்டம் அக்ஷயவட்டம் பண்ணணும், ஹோமம் பண்ணணும். ஹோமம் பண்ணிக்க அப்புறம் ரெண்டு பிராமணருக்கு சாப்பாடு போடணும். சாப்பாடு போட்டுக்க அப்புறம் கர்த்தா சாப்பிட்டுவாங்களா பித்ரு சேஷம், அதுக்கு பேர் பார்வன் ஹோம சிராத்தம்.
ஓகே சுவாமி, இன்னொரு சின்ன விஷயம், மூணு இடத்துல தர்ப்பணம் கொடுக்கணும் நீங்க.
நான் பிராமின், நான் பிராமின் என்ன செய்யணும் சொல்லு.
சொல்லு.
அது இல்ல இல்ல அலகாபாத் அலகாபாத்.
நான் பிராமின் கயா காசி அலகாபாத்.
அவர் பிராமின் தான் சொன்னாரு.
ஆ
முதல்ல அலகாபாத் வரணும்.
ஆ
அங்கே திரிவேணி சங்கம் குளிச்சுட்டு அங்கே சுமங்கலி பூஜை பண்ணணும்.
ஆ
வீடு அம்மாக்கள் பேணி தானம் பண்ணணும்.
ஆ ஆ சரி.
பேணி தானம். காசி அஞ்சுகாட்டு போய் கங்கையை ஸ்நானம் பண்ணணும். பழைய ட்ரெஸ் ஏதாவது ஒரு தண்ணியில் விடணும். சங்கல்பம் பண்ணணும். சன்னியாசிக்கு அன்னதானம்.
மூணாவது
அது மூணு ஆகி போயிட்டானே, கயா காசி அலாகாபாத்.
கயா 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 காசி.
மூணாவது தான் கயா. உங்க பேர் என்ன சாமி?
என் பேர் தாமோதரன் ராவ், காரைக்குடி ஐயர்.
ஐயர். சரி, உங்க போன் நம்பர் கொடுங்க,
Double nine three four four seven three four zero five.
தமிழ்ல சொல்லுங்க.
தமிழ்
தமிழ்.
அதை இங்கிலீஷில் சொல்லிட்டு தொண்ணூற்றி தொண்ணூற்றி நைனு ஒம்பது ஒம்பது மூணு நாலு நாலு ஏழு மூணு நாலு சைஃபர் அஞ்சு.
தமிழ் தமிழ். சூப்பர். சாமிகிட்ட வந்து நீங்கள் கயாலேக்கு வரீங்க அப்படின்னா நிச்சயமாக இவங்களை கால் பண்ணி பேசிக்கிங்க.
நல்லா சார்.
அப்போ நல்லா ஜம்முன்னு ஐயர் பண்ணுவார், நல்லா சொல்லித்தரார், சூப்பராக அற்புதமான விஷயத்த சொல்லியிருக்கார், பார்த்துங்க. அப்போ இதுதான் உண்மையான விஷயம். நிச்சயமாக இந்த கிரெடிட் வந்து ஹேமா மேடத்துக்கு. இது வந்து இந்த விஷ்ணு பாதம், அதாவது நம்ம வந்து இங்கே இந்த கீழே பாதம் இருக்குது, இந்த பாதத்தில் தான் நம்ம பிண்டம் போடுவோம்.
இது விஷ்ணு பாதம் கோயில், கீழே பாதம் இருக்காரு, அதுதான் மெயின் இடம்.
அதான் உண்மையான விஷயம். இங்கே வந்து எல்லா இடத்துலையும் பிண்டம் போ செய்வோம், கரைப்போம். ஆனால் இங்கே கரைக்க முடியாது, விஷ்ணு பாதத்தில் போடுவோம். இதுதான் உண்மையான விஷயம். நிச்சயமாக நதியில் கரைக்க முடியாது, நதி நம்மளை ஏமாத்திருச்சு இந்த நதி.
அங்கே அங்கே
ஆ ஆ ஏய் ஜெய் ஜெயலலிதா, ஏய் ஹரே, சூப்பராக ஜெயலலிதா வச்சிருக்காரு பாரு, சூப்பரா. Thank you very மச்ண்ணா.
காரைக்குடிங்கனால அவருக்கு பிடிக்குதாட்டுக்குது.
அப்படி கிடையாது, காரைக்குடினால ஜெயலலிதா வச்சிருப்பாங்களா? நீ அப்படிலாம் சொல்ல.
சார், அவர் தமிழ்நாடுங்க, அங்க இருக்கிறதுனால.
ஏங்க ஜெயலலிதா மேலே லவ்வுங்க. சூப்பர்ண்ணா, தேங்க்யூண்ணா. The lady king, lady king maker.
அதுதான் என்ன சொல்வீங்க?